என் பேர் திருநாவுக்கரசு. மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தில் துறைமுகம் மேற்கு மண்டலில் நான் இருக்கேன். பொதுச் செயலாளரும் இருக்கேன். நாங்கள் இங்கே கடந்த ஒரு 5-6 வருஷமாக நாங்கள் இங்கே தைப்பூச திருநாளை முன்னிட்டு இலவசமாக பிரசாதம் கொடுத்துருக்கோம். இந்த வாட்டி பொறுப்பாளர் வினோஜ் பி செல்வம் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 6 சட்டமன்ற தொகுதியிலும் பிரசாதம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்தார். அதை நேற்று சொன்னதால் இப்போ குறைந்து ஒரு 2000 நபர்களுக்கு நாங்கள் தைப்பூசத்தை முன்னிட்டு பிரசாதம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி இது வரைக்கும் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ நடந்துருக்கிறது நீங்களும் பார்த்துருக்கீங்க.
அது இல்லாமல் டிஷர்ட்டு வந்து.
அண்ணா நகரில் ஒரு பகுதியில் நடக்குது, அப்புறம் வில்லிவாக்கத்தில் ஒரு பகுதியில் நடக்குது, சேத்பட்டில் எக்மோர் தொகுதியில் சேத்பட்டில் ஒரு பகுதியில் நடக்குது. குறைந்த 6 சட்டமன்ற தொகுதிக்கு அவர் பொறுப்பாளர். அதனால் அவர் சார்ந்த அந்த எல்லா இடத்துக்கும் நடந்து கொண்டு இருக்குது இது. மேலும் இதுக்கு சிறப்பு விசேஷமாக ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த மாதிரி இந்த சாமி தூக்குறதுக்காக சில நபர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி டிஷர்ட்டு நாங்கள் இலவசமாக கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு இந்த மாதிரி டிஷர்ட்டு கொடுத்து அந்த நபர்கள்லாம் சாமி தூக்குறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இவங்க சாமி தூக்கிட்டு நல்லா சுகமாக இருக்காங்க, முருகன் அருள் பெற்று.
எல்லாரும் வணக்கம். உலகம் முழுவதும் இன்னைக்கு தைப்பூசம் முருக பக்தர்களாலும் எல்லாராலும் வந்து சிறப்பாக வந்து உலகம் ஃபுல்லாக கொண்டாடி இருக்காங்க. குறிப்பாக வந்து நம்ம சென்னை கந்தக்கோட்டம் ஸ்ரீ முத்துக்குமார தேவஸ்தான முன்னாடி நம்ம நிற்கிறோம். இன்னைக்கு எல்லா பக்தர்களுக்கும் ஒரு 2000 பேருக்கு வந்து இங்கே அன்னதானம் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம அவங்கள வந்து அந்த சாமி தூக்குறோம், ஸ்ரீபாதம் சொல்லுவாங்க அவங்கள. அவங்க வந்து கடவுள் கூட இருக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைக்காது. அது அந்த புண்ணியம் செஞ்சவங்க அவங்களுக்கும் வந்து நம்ம ஒரு எல்லாருக்கும் ஒரு டிஷர்ட் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கும் எங்கள் சார்பில் வாழ்த்து சொல்கிறோம். உலகத்தில் எல்லாருக்கும் வந்து தைப்பூச வாழ்த்துக்கள். நிகழ்ச்சி இவ்வளோ சிறப்பாக ஏற்பாடு பண்ணி இங்கே 6 சட்டமன்றத்தில் சிறப்பாக நடத்தினா வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கும் நன்றி. அவர் கூட இருக்கிற எல்லா பாரத ஜனதா எல்லா கட்சி நிர்வாகிகளுக்கும் உலகத்தில் அனைத்து முருக பக்தர்களுக்கும் எங்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை தைப்பூச வாழ்த்துக்கள்.